அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மகா கந்த சஷ்டி விரதத்துடைய மிக மிக முக்கியமான பதிவுங்க. மாதம் மாதம் சஷ்டி திதி வந்தாலுமே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதமானது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. முருகனுடைய அருளானது நமக்கு கிடைப்பதற்கும் வேண்டிய வரங்கள் எல்லாம் நமக்கு உடனுக்குடனே முருகன் நமக்கு செஞ்சு கொடுப்பாருங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையின் பேரில் பக்தர்கள் எல்லாருமே இந்த விரதத்தை ஆறு நாட்கள் ஏழு நாட்கள் அப்படி நம்ம ஆரம்பிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே வருத்தம் இருக்கும், என்னடா இது எல்லாருமே இப்படி விரதம் இருக்கிறாங்க, கூகுள் திறந்தா சரி, யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்படி எல்லா நம்ம சோஷியல் மீடியாலையுமே அவங்கவுங்க அந்த கந்தசஷ்டியுடைய அந்த ஒவ்வொரு நாளுடைய அப்டேட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நம்மளால் மட்டும் இப்படி இருக்க முடியலையே அப்படின்னு சின்னதான மனசுக்குள்ளே வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி உங்களால் எந்தவித வழிபாடுகளும் செய்யவே முடியலையா, கவலையே படாதீங்க. மகா கந்த சஷ்டி நாளான அக்டோபர் மாதத்துடைய இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் விரதத்தை மட்டும் இருந்து பாருங்கள். இந்த ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தால் ஆறு நாட்கள் விரதம் இருந்த பலனானது நமக்கு மொத்தமாக கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. குறிப்பாக நம்ம ஆறு மிளகு வைத்து சூக்ஷ்மமான ஒரு எளிய ஒரு வழிபாட்டு முறையோட இந்த விரதத்தை நம்ம தொடங்குறப்ப நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் வேண்டி கேட்டாலுமே முருகன் அருளோடு நடக்கும். நமக்கு இந்த ஆறு நாட்கள் பலன் இந்த ஒரு நாளே நமக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விழாவுடைய மிக மிக முக்கியமான நாளை ஆறாவது நாளான சஷ்டி தினம்தான். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்சு சூரசம்ஹார நிகழ்வு நடக்குது. கந்தசஷ்டி விழாவுடைய உச்ச விழாவான சூரசம்ஹாரம் நமக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையில் நடக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஆறு நாட்கள் விரதம் இருப்பீங்க. அப்படி விரதங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்காகவே இந்த ஒரே ஒரு நாள் நம்ம வந்து நீங்கள் விரதம் இருந்தால் ஆறு நாட்களுடைய அந்த பலனும் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையும் விரத முறையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கந்த சஷ்டிக்கு கடுமையான விரத முறையினாலே அது மிளகு விரதம் தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு முதல் நாள் ஒரு மிளகு சாப்பிடுவாங்க, ரெண்டாவது நாளைக்கு ரெண்டு மிளகு, மூணாவது நாளைக்கு மூணு மிளகு, அப்படி சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஆறாவது நாள் ஆறு மிளகு, அப்படி ஆறு நாட்களுக்கும் வெறும் ஆறு மிளகு மட்டுமே சாப்பிடக்கூடிய விரதம் இருக்குது. இந்த விரதத்தை சூரசம்ஹாரம் நமக்கு நடந்து முடிகிற வரைக்கும் அவங்க கடைபிடிப்பாங்க.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மிளகு பரிகாரம் நமக்கு நிறைய பேருக்கு செய்யணும்னு இருக்கும். ஆனால் உடல் க நம்ம சூழ்நிலை காரணமாக, குடும்ப சூழல் காரணமாக அப்படி நமக்கு பண்ண முடியாமல் போயிருக்கலாம் பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருக்கிறவங்க காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நம்ம குளித்து பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு முருகனுக்கு உங்கள் வீட்டில் என்ன பூக்கள் இருக்கோ, என்ன மாலைகள் இருக்கோ, முடிஞ்சால் அன்றைய நாள் மட்டும் செவ்வரளி பூ நீங்கள் முன்னாடியே கூட நீங்கள் பிளான் பண்ணி பக்கத்தில் பூக்கார்கிட்டையோ இல்லை முருகன் கோவில் பக்கத்துலையோ நிச்சயமாக செவ்வரளி பூக்கள் கிடைக்கும். அப்படி சிகப்பு நிற பூக்களை வந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து நீங்கள் வந்து சாத்தி நீங்கள் வழிபடணும். அப்படி நம்ம பண்ணுறப்ப காலையில் ஷட்கோண கோலம், அதாவது நம்ம ஷட்கோண கோலத்தில் சாரா வான வாவ அப்படி ஆறு அகல் விளக்குகள் நம்ம வந்து அதில் ஏற்றி வழிபடணும். இது வந்து மாலை வரைக்கும் சூரசம்ஹாரம் இது நமக்கு சாயங்காலம் முடிகிற வரைக்குமே உபவாசம் நீங்கள் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நான் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஏதாவது பால் பழங்கள் சாப்பிட்டுக்கிறது, ஜூஸ் சாப்பிட்டுக்கிறது, அப்படி ஏதாவது எளிமையான முறையில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது திரவ உணவுகள் எடுத்துக்கிட்டு திட உணவுகள் நம்ம ஏதாவது வேறு ஏதாவது அரிசி, இட்லி அது மாதிரி சாப்பிடாம வெறும் ஒன்லி லிக்விட் ஐட்டம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் உடலில் எப்படி கண்டிஷன்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். இப்போ இப்படி விரதங்கள் ஆரம்பிக்கிறப்ப காலையில் நீங்கள் சுவாமிக்கு தீபம் மட்டும் ஏற்றிட்டு காலையில் ரெண்டு மிளகு, மதியானம் ரெண்டு மிளகு, சாயங்காலம் சூரசம்ஹாரம் முடித்ததுக்கப்புறமேட்டு ஒரு மாலை நேரத்துக்கு அப்புறமேட்டு ரெண்டு மிளகு, மொத்தம் ஆறு மிளகு நம்ம அன்னைக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து இப்படி விரதத்தை முடிக்கலாம். இந்த ஒரு விரதமானது நமக்கு வந்து நம்ம கடைப்பிடிக்கிறப்ப நமக்கு வந்து அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நமக்கு சூரசம்ஹார நிகழ்வு திருச்செந்தூரை நமக்கு கணக்கு பண்ணி சாயங்காலம் நாலரை மணிக்கு அப்புறம் தான் அங்கே நடக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் ஏதாவது கோவிலுக்கு அந்த கோவிலில் வந்து எத்தனை மணிக்கு அவங்க பண்ணுறாங்களோ, யார் ஒருத்தங்க இந்த மாதிரி கந்தசஷ்டிக்கு விரதம் இருக்கீங்க, சூரசம்ஹாரம் நீங்கள் கோவிலை பார்த்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் டிவியில் ஃபோனில் அப்படி எங்கே பார்த்தாலுமே விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாருமே குளிக்கணுங்க. அப்படி குளித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு திருப்பி சாயங்காலம் பூஜையில் தீபம் ஏற்றிட்டு அதே மாதிரி அந்த ஷட்கோண கோலம் போட்டிருப்போம் பார்த்தீங்களா காலையில், அந்த கோலத்தையெல்லாம் அழைக்க தேவையே இல்லை. அதற்கு மேலே வச்சுட்டு ஆறு அகல்ல ஆறு தீபங்கள் நம்ம நெய் தீபங்கள் ஏற்றி பூஜை பண்ணி முருகப்பெருமானை வழிபடணும். சூரசம்ஹாரம் நமக்கு அன்றைய நாளை முடிச்சதுக்கப்புறம் தான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். கந்தசஷ்டியுடைய மிக மிக முக்கியமான நெய்வேத்தியமே உங்களால் முடிந்த ஆறு வகையான சாதங்கள் வச்சு வழிபடலாம். பால் பழங்கள் வச்சு பண்ணலாம். அப்படி முடியாதவங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்கரை பொங்கலும் தயிர் சாதம், இந்த ரெண்டு பொருட்களுமே இந்த ரெண்டு நம்ம சாப்பாடு வந்து அவ்வளோ ஒரு விசேஷமாக கருதப்படுது. அட்லீஸ்ட் உங்களால் என்ன முடியுமோ ஒரு சக்கரை பொங்கல் மட்டும்தான் பண்ண முடியும்னா பண்ணலாம், இல்லாட்டி தயிர் சாதம் மட்டும்தான் பண்ண முடியும்னா பண்ணலாம். இப்படி பால் பழங்கள் இப்படி ஏதாச்சும் வச்சு ஏதாவது ஒரு உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் அன்றைய நாளில் முருகனுக்கு சூரசம்ஹாரம் முடித்ததுக்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்ம வீட்டில் சுவாமிக்கு வச்ச சக்கரை பொங்கல், தயிர் சாதம் இது மாதிரியான பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டு அக்கம் பக்கம் இல்லாட்டி இல்லை நீங்கள் கோவிலுக்கே போகிறீங்கன்னா கோவிலுக்கு இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம சுவாமிக்கு படைச்சதை அடுத்தவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறப்ப அவ்வளவு பல கோடி புண்ணியங்கள் நமக்கு வந்து சேருங்க. அன்றைய நாளில் நம்ம முழுக்க முழுக்க கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டே இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி முருகனுக்கு உரிய அந்த அறுபடை வீடுகளுக்கு உரிய சஷ்டி கவசம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி முடியாதவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திரத்தை அன்றைய நாள் முழுக்க முழுக்க நீங்கள் முல்லாட்டி முருகா போற்றி, இந்த ரெண்டு ஒரு ரெண்டு இதுவுமே நமக்கு ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரங்கள் தான். அதை உங்களால் அன்றைய நாள் ஃபுல்லாக எவ்வளவு தூரம் நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த சரவணபவங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அதீத பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இதில் மிக மிக குறிப்பான ஒரு பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு முருகன் துதி. இந்த பாடலை வந்து இந்த சூரசம்ஹாரம் முடித்த உடனே நீங்கள் மாலை நேரத்துலையோ வீட்லேயோ கோவில்லையோ இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடுறப்ப எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்தும் நிச்சயம் மாறுங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய பாடல். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின், மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன், கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலை நீங்கள் இது மாதிரி கந்தசஷ்டி விழா அன்னைக்கு நம்ம சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே இந்த பாடலை நெத்தில திருநூறு நம்ம அணிஞ்சிட்டு முருகனை வேண்டி நம்ம வந்து இதை சொல்கிறப்ப எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்து மாறும். மயில் மீது ஏறி வரக்கூடிய முருகனுடைய வேல்பட்டு சூரன் எப்படி அழிந்தானோ அதே மாதிரி என்னுடைய தலை மீது உன்னுடைய பாதங்களை வைத்து அயனாகிய பிரம்மன் மோசமாக எழுதியிருக்கக்கூடிய தலையெழுத்தை அழித்துவிடு. என்னுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமைய செய் எனக்கு முருகா அப்படின்னு முருகன் கிட்ட நல்ல ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த ஒரு பாடலை பாடிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜைகளை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ ஏழு நாட்கள் விரதம் இருக்கோம் அப்படிங்கிறவங்க அடுத்த நாள் நம்ம திருக்கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம திருக்கல்யாண நிகழ்வுகள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய பூஜைகளை நீங்கள் வந்து கந்தசஷ்டியுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாங்க. இப்படி இந்த ஒரே ஒரு நாள் எளிமையான முறையில் உங்களுடைய உடலுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு முருகனை மட்டுமே மனசில் நிறுத்தி ஆத்மார்த்தமாக நம்ம சொல்லுகின்ற அந்த சூக்ஷ்மமான அந்த ஆறு மிளகு வச்சு நீங்கள் அந்த விரதத்தை நீங்கள் தொடங்கி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக வேண்டி இந்த ஒரு நாளுக்கு முருகன்கிட்ட நீங்கள் வேண்டி விரதம் இருக்கீங்களோ அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே அடுத்த வருஷத்துக்குள்ளே அந்த நீங்கள் வேண்டக்கூடிய அந்த விஷயங்களானது நிச்சயமாக நடந்திருக்கும். இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம அடித்து சொல்லலாம். ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை தான் இது. அதனால் நம்பிக்கையோடு இந்த வருஷம் கந்தசஷ்டி நாள் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். நிச்சயம் முருகன் அருளால் நல்லதே நடக்கும்.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வேலவா போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் முருகனருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு க நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.